இங்கே எல்லாரும் வந்திருக்க என்னோட வணக்கங்கள். முக்கியமாக ப்ரெஸ் மீடியா என்னோட வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். என்னோட ஃபஸ்ட்டு thank you என்னோட டைரக்டர் ஹேம்நாத் சாருக்கு தான் thank you சொல்லணும். ஏன்னா அவர் நினச்சிருந்தாருன்னா ஒரு எஸ்டாப்ளிஷ் ஹீரோவாக போட்டிருக்கலாம். ஸோ எனக்கு இந்த சான்ஸ் கொடுத்தாரு. ஸோ அது நான் நல்லா பண்ணியிருக்கேன்னு நான் நம்புகிறேன். So thank you sir, thank you for giving me this opportunity. And என்னோட ரெண்டாவது thank you என்னோட ப்ரொடியூசர், அவருக்கும் thank you ரொம்ப ரொம்ப சொல்கிறேன். அவரும் நினச்சிருந்தா அவர் எஸ்டாப்ளிஷாக லீட் போட்டிருக்கலாம். பட் ஒரு புதுமுகம் என்னை போட்டிருக்காரு. So thank you sir, thank you for the opportunity. Press media, நீங்கள் இல்லைன்னா இந்த படம் இவ்வளோ தூரம் வந்திருக்காது. ஸோ நீங்கள் ரொம்ப மிக ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்கீங்க. Thank you. இந்த சப்போர்ட் இன்னும் நான் நல்லா ப்ராஜெக்ட்ஸ் பண்ணலான்னு ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கு. அண்ட் ஆஸ் அ லீடர் நிறைய பொறுப்புகள் எனக்கு கொடுத்துறீங்கன்னு நான் நம்புகிறேன். அண்ட் எல்லாம் ஃபுல்ஃபில் நான் எல்லாம் அந்த பொறுப்புகள் எல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணுவேன்னு நான் நம்புகிறேன். அண்ட் இந்த படம் இன்னும் மற்ற ஆடியன்ஸ் ரீச் ஆகணும், மற்ற மற்ற ஸ்டேட்ஸ்க்கெலாம் போகணும், அண்ட் மற்ற மற்ற கண்ட்ரீஸ்க்கெலாம் இந்த படம் ரீச் ஆகணும் நான் வேண்டிக்கிறேன். Thank you, thank you so much for your love and support.
Hi, all of you. And yeah, I would like to start with a very big thanks to our director, Sir Hemnath, and a very big thanks to our producer, sir, for casting me in this movie and giving me an opportunity to act. And we've had a lovely time during the shoot of this movie, and the public response and everything is superb. All the theater visits are going great. And I really want to thank all of you for coming and capturing us. And yeah, that's it. Thank you. Thank you so much. Thank you.
எல்லாருக்கும் ரொம்ப வணக்கம். இங்கே வந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. Thanks to the entire team, director sir, producer sir, DOP, art director, sound engineer, editor sir. இங்கே அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வெரி பிக் thanks. Because அவங்க இல்லைன்னா இந்த மூவி இந்த அளவுக்கு எடுத்துட்டு வந்திருக்குமான்னு தெரியாது. மோரோவராக நான் ஆக்சுவலி ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். இந்த மூவி வந்து என்டையராக பேரநார்மல் மேக்கிங். ஸோ இந்த மூவி பீப்புள் ஆடியன்ஸ் எப்படி அக்செப்ட் பண்ணுவாங்க அப்படின்றது ஒரு பயம், ஒரு கன்ஃபியூஸ்டாக இருந்தேன். பட் ஒன்ஸ் இந்த ரெஸ்பான்ஸ் எல்லாமே பார்த்ததும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக டைரக்டர் சாருக்கு நான் ரொம்ப thanks சொல்கிறேன் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்ததுக்காக.
Yeah, thanks to the entire team.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். யுவிகா ராஜேந்திரன் பேசுகிறேன். நான் இந்த படத்தில் காந்தா ரோல் பண்ணியிருக்கேன். And thank you Hemnath sir for casting me as Kantha. கொஞ்சம் கொஞ்சமாக மோல்ட் பண்ணி ஓரளவுக்கு குட் வில்லேஜாக கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஸோ சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ப்ரெஸ் அண்ட் மீடியா இல்லாமல் இந்த அளவுக்கு ரீச் இருந்திருக்குமான்னு எங்களுக்கு தெரியல. சப்போர்ட் பண்ணதுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. And cinematographer sir Jason Williams சாருக்கு ரொம்ப நன்றி. And sound designer sir Kevin சாருக்கு நன்றி. ப்ரொடியூசர் சார், சாரி, ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரொடியூஸ் பண்ணதுக்கு. Special thanks to Guhan sir. And என்னோடய கோ ஆக்டர்ஸ் எல்லாருமே பொலைட்டாக நல்லா ஒர்க் பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Thank you all cast and crew. Thank you. நன்றி.
வணக்கம் அனைவருக்கும், மீடியா துறை நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கங்கள். இந்த murmur திரைப்படத்தை கடைகோடி எங்கும் கொண்டு சேர்த்த தமிழக மக்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கங்கள், என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஸோ இந்த திரைப்படத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய ஹேம்நாத் சார் வந்து இந்த படத்தை வந்து எடுத்து முடித்து இன்றைக்கி ஒரு 400 ஸ்க்ரீனில் எனக்கு தெரிஞ்சு தமிழகம் முழுவதும் ஓடிட்டுருக்கு. ஸோ இப்போ டைரக்டர் வந்து இவர் வந்து ஒரு ஹார்ட் ஒர்க்கின் மறு உருவம். ஸோ எனக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம். இந்த ஒரு இளம் வயதில் இந்த மாதிரி வந்து எந்த மாதிரி இன்றைக்கி ஒரு ட்ரெண்ட் செட்டில் படம் எடுத்தால் அது வெற்றி அடையுமோ அதை மாதிரி யோசித்து அதை அனுபவித்து இந்த படத்தை வந்து அவர் எடுத்து நம்ம எல்லாருக்கும் கொடுத்துருக்கிறாரு. அதில் ஆஸ் எ ப்ரொடியூசராக எனக்கு வந்து மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ then இந்த படத்தை வந்து நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோன்னு சொன்ன குகன் சாருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஸோ அவரும் ஒரு எனக்கு வந்து ஒரு பிரதர் மாதிரி தான். நான் ரொம்ப பெருசாக நான் பேசிக்கினாலும் எனக்கு அந்த ஃபீல் வருது. தென் நன்றி சார். எனக்கு இதில் ரொம்ப எல்லாருமே ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போது ஈவன் நான் வந்து அவங்களுடைய இயற்பெயரையே மறந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த கேரக்டரில் என்ன நேம் கொடுத்துருக்காரோ அந்த நேம் தான் வந்து அது எனக்கு. நம்ம மெல்வினாக இருக்கட்டும், நம்மளுடைய காந்தாவாக இருக்கட்டும், அங்கிதாவாக இருக்கட்டும், வராத மங்கையாக இருக்கட்டும். ஸோ அந்த பெயர்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய பெயரை விட இது எப்படி இந்த அளவுக்கு அவங்களுக்கு, எனக்கு படம் கதை சொன்னதுலேருந்து எனக்கு அந்த அளவுக்கு வந்து பார்த்தா இந்த படம் முடித்ததுக்கப்புறம் அது வந்து அப்படி தான் இருக்குது ரியலிஸ்டிக்காக. நம்மளுடைய DOP Jason bro extraordinary ஒர்க்கை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காரு. தென் சவுண்டு இல்லாமல் இந்த படம் வந்து இல்லை. நம்ம கெவின் அனுதினமும் ராப்பகலாக உழைச்சிருக்காரு. நம்ம டைரக்டர் கூட நம்முடைய ரோஹித், உங்களுக்கெல்லாம் நன்றியை தாண்டி நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே இங்கே இருக்கிற நம்ம ப்ரோ ரிச்சி, பூந்தமல்லியில் இருக்க நான் ஆஃபீஸில் படம் பார்த்துட்டு நம்ம இவிபி சென்டோஸில் பார்த்துட்டு 10 பசங்க வந்து ரிஷி எப்போ வந்தாலும் என்னை நீ கூப்பிடணும், எனக்கு ரிஷி கூட ஒரு ஃபோட்டோ இருக்கணும்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு பெரிய ஃபேன் பேஸே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ரிஷிக்கு வந்து உருவாயிருக்கு. தென் இல்லை, இது எல்லாத்தையும் தாண்டி என்னுடைய எஸ்பிகே குரூப் இவங்கெல்லாம் லாஸ்ட்டு ஒரு 3-4 டேஸ் ஜஸ்ட்டு ஒரு 6 to 7 hours தூங்குறதுக்காக வீட்டுக்கு போயிட்டு, நான் கம்பெனி ஆரம்பித்து ஒரு 10-12 வருஷம் ஆகுது. Sunday we never work Sunday, second Saturday fourth Saturday இருக்கட்டும், சண்டே ஃபஸ்ட்டு டைம் இந்த மூவிக்காக எல்லோரும் என் கூட வந்து சண்டே ஒர்க் பண்ணியிருக்கீங்க. லாஸ்ட் 10 இயர்ஸ் நீங்கள் தான் வந்து என்னுடைய பேக் போன். ஸோ நீங்கள் இல்லாமல் இந்த படம் இந்த அளவுக்கு நம்ம இதை கொண்டு போய் சேர்ந்துருக்க முடியாது. இந்தியா முழுவதும், கல்ஃபு முழுவதும், ஆஃப்ரிக்காவில் எங்கெல்லாம் நம்ம SPK group, SPK power team work பண்ணுறீங்களோ உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மிக்க நன்றி. இதுக்கு மேலே வார்த்தையே இல்லை. ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஒர்க் பண்ணியிருக்கீங்க. தென் எங்களுக்காக ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ட்வீட் பண்ணேன், உண்மையாக ட்வீட் பண்ணேன் எஸ்ஆர்பி சாருக்கு நன்றி. தென் அதுக்கப்புறம் positive things are happening from the murmur மூவின்னு சொல்லிட்டு ட்வீட் பண்ண ஆக்டர் ஆர்யா சாருக்கு மிகவும் நன்றி. தென் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக இருந்தாலும் இலசுங்கள், இளைஞர்கள் இலசாக இருந்தாலும் முதல்ல கசக்கும், பிறகு இனிக்கும், பிறகு அது கொடி கட்டி பறக்கும். அதுதான் இந்த இளைஞர்கள் படையாக இருந்தாலும் சரி, யார் தயாரித்தாலும் அனைவருக்குமே ஃபஸ்ட் it's industry blockbuster மூவியை நோக்கி போயிட்டுருக்கு. நான் சொல்ல, நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர் சார் சொன்னார், சரிங்களா? அதை நோக்கி நாங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாருக்குமே இந்த மாதிரி வந்து லாஸ்ட்டு 5 இயர்ஸில் first producer, first director, first movie நடித்த ஆர்டிஸ்ட், அது மாதிரி ஒரு செட்டு யாருக்கும் அமையாது. இதை அமைஞ்சு இதை சக்ஸஸ் படமாக மாற்றின என்னுடைய நண்பர்னு சொல்கிறதா என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஏம்னா சார், நாங்கள் 10-15 வருஷமாக நான் இந்தியா முழுவதும் ட்ராவல் பண்ணி நாமெல்லாம் என்னவோ ஹார்ட் ஒர்க்கு பெரிய அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தா அவர் பண்ணுற ஒர்க்குக்கெல்லாம் நானும் இன்னும் எவ்வளோ உழைக்கணுன்ற மாதிரி தான் எனக்கு வந்து தோணிருக்கு. Once again Hemnath sir, hats off to you. Within 2 to 3 years உங்களுடைய நீங்கள் எந்த மாதிரி பொசிஷனுக்கு போவீங்கன்றது என்னால் இப்போவே கணிக்க முடியுது.
ஒன்ஸ் அகைன் மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. இலசாக இருந்தாலும் புதுசாக இருந்தாலும் கொஞ்சம் ஒரு சலசலப்பு உண்டாக்கி கசக்கி தான் அதுலேருந்து வந்து தான் எங்களால் ஜெயிக்க முடியுன்றதுக்கு இந்த படம் தான் உதாரணம். அனைவருக்கும் நன்றி.